அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆன்மிகம் அன்று சொல்கிற ஒரு விஷயத்துக்குள்ள வயதானத்துக்கு அப்புறமா தான் நம்ம வரணுமா? அதாவது நம்மளுடைய கடமைகள், குழந்தைங்களெல்லாம் கரை சேர்த்துட்டு ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், கடமைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியாக எனக்கு பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை அன்னிட்டு நினச்சிட்டு தான் ஆன்மீகத்துக்குள்ளே போகணுமா?
குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
ஒரு தவறான புரிதல் வந்துட்டு நிறைய பேர்கிட்ட இருக்கு. வயதானதுக்கு அப்புறமா உடம்புலையும் தெம்பு இருக்காது, மனசுலையும் தெம்பு இருக்காது. அப்போ ஆன்மிகம் என்பது ஒரு உயர்ந்த கல்வி, ஆன்மாவை பற்றிய ஒரு கல்வி, ஒரு புரிதல், ஒரு பெரிய ஜேர்னி அது. இப்போ வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களை பண்ணுறதுக்கே நம்ம என்ன சொல்கிறோம், சின்ன வயசாக இருந்தால் பண்ணியிருக்கலாம், இப்போ வயசாயிடுச்சு, இப்போ நம்மளால் பண்ண முடியாதுன்ட்டு சொல்கிறோம். ட்ராவல் பண்ண முடியல, சின்ன வயசுல பண்ணியிருக்கணும். சாப்பிட முடியல, சின்ன வயசுலேயே பிடிச்சதெல்லாம் சாப்பிட்டு இருந்திருக்கணும். அப்போது சாதாரணமான சாப்பிட்றது, ட்ரெஸ் பண்ணுறது, ட்ராவல் பண்ணுறது, இதுக்கெல்லாம் வந்து நம்ம சின்ன வயசுலேயே பண்ணியிருக்கணும்ன்ட்டு சொல்கிறோம். அப்போது ஆன்மீக தேடலில் நம்ம போகும்பொழுது ஆன்மீக சிந்தனையை வளர்த்து கொள்றதுக்கு மட்டும் நம்ம வயதை சூஸ் பண்ணுறோமே நியாயமா? அதுக்கு எவ்வளோ ஒரு அறிவு வேணும், ஆற்றல் வேணும், மன தைரியம் வேணும் இல்லையா? அதை மட்டும் நம்ம எதுக்கு வயசானதும் பண்ணணும்னு சூஸ் பண்ணுறோம்? நம்ம ஏன் எனர்ஜெட்டிக்காக நம்ம மூளை நல்லா எனர்ஜெட்டிக்காக வேலை செய்யும் போது, சுறுசுறுப்பாக வேலை செய்யும் பொழுது, உடம்புல நல்ல எனர்ஜி இருக்கிற காலத்தில் பண்ணாதானே நல்லது. யோசிச்சு பாருங்க. எல்லாம் முடிச்சிட்டேன், எதுவுமே பண்ணுறதுக்கு இல்லை, அப்போதான் வந்து நம்ம போகணுமா? அதுதான் நம்ம ஆன்மீகத்துக்கு கொடுக்குற மரியாதையா? நீங்களே சிந்திச்சு பாருங்க. எப்பயுமே என்ன ஆன்மீகத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, நல்லா சாப்பிட்டோமா, நல்லா டிவி பார்த்தோமா, நண்பர்களோட நல்லா சுத்தணுமா, ஜாலியாக இருந்தோமா, நல்லா என்ஜாய் பண்ணோமா லைஃப்பை, இந்த வசனத்தை நிறையா கேட்டிருப்போம். ஆன்மீகம் அதாவது Spirituality என்றால் என்ன? உங்கள் ஆன்மாவை பற்றி தெரிந்து கொள்வது, நீங்கள் யார் என்று தெரிந்து கொள்வது. எந்த புக்குலேயோ ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ உங்கள் அப்பா அம்மாவோ யாரும் சொல்லித்தர மாட்டாங்க இதை. நீங்கள் யார், எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க, உங்களுடைய மனசுனா என்ன, அதாவது மைண்டுனா என்ன, அது எப்படி வேலை பார்க்குது, இந்த ஐம்புலங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, நம்மளுக்குள்ள என்ன சக்தி இயக்கிக்கிட்டு இருக்கு, நம்ம வாழ்க்கை ஏற்கனவே முடிவானதா இல்லை நம்ம தான் நம்ம வாழ்க்கையை முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கோமா? அப்போ கடவுள் தான் எல்லாத்தையும் நடத்துறாருன்னு சொல்றாங்க. கடவுள் நடத்துறாரா இல்லை நம்ம நடத்துகிறோமா? இந்த மாதிரி உண்மையாகவே உங்களுடைய வாழ்க்கையினுடைய தன்மை, உங்களுடைய தன்மை, உங்களுடைய பர்பஸ் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும்னா ஆன்மீகம் என்ற விஷயத்துக்குள்ள வந்தாதான் உங்களுக்கு வாய்ப்பே இருக்கு. இல்லைன்னா கஷ்டப்பட்டு வாழ்ந்து சில அனுபவங்களை பெற்று இந்த இன்ப துன்பம் மாற்றி மாற்றி வரும். துன்பம் வரும்போது தான் நம்மளுக்கு கொஞ்சம் அறிவு வேலை செய்யும். அது வரைக்கும் நம்ம அறிவு வேலை செய்யாது, மனசு மட்டும்தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா மனசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுகவாசி. மனசு நம்மளை ரொம்ப ஏமாற்றும், நம்மளை எப்பயுமே கம்ஃபர்ட் ஜோனில் வச்சுக்கும். நம்மளை கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளிலவே வரக்கூடாது. கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளில வந்தாதான் நம்ம வாழ்க்கையில் சில பாடங்களை கற்றுக்க முடியும், அடுத்த நிலை என்றதுக்கு போகவே முடியும், கடவுளை உணர முடியும், எல்லாமே முடியும். இந்த ஆன்மாவுடைய அறிவு வளர்றதுக்கு மட்டும்தான் இந்த ஆன்மா பிறவிகளை எடுக்குது. அப்படின்னா அறிவு வளரணும்னா துன்பம் தேவை. துன்பம் வந்தாதான் மனசு வந்து நிற்க ஆரம்பிக்கும். மனசு கொஞ்ச நேரம் அப்படியே நின்று யோசிக்கும் போது தான் அறிவு வேலை செய்யும். எப்பவும் மனசு சுகமாகவே சந்தோஷமாகவே கம்ஃபர்டபுளாக இருந்தால் அறிவுக்கு அங்கே வேலையே கிடையாது. மனம்தான் எக்ஸ்பேண்ட் ஆகிக்கிட்டே போகும். மனம் வந்துட்டு ஒரு பேய் மாதிரின்னு சொல்லுவாங்க, மனம் ஒரு குரங்குன்னு சொல்லுவாங்க. மனம் வந்து அதோடைய கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கும்போது மனம் வந்து எக்ஸ்பாண்ட் ஆகி எக்ஸ்பாண்ட் ஆகி ஆசைகள் அதிகமாகும், சுய விருப்பு வெறுப்பு அதிகமாகும், கோபம் அதிகமாகும், காமம் அதிகமாகும். ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம இந்த பூமியிலே தான் இருக்க ஆரம்பிப்போம். அடுத்த ஒரு பரிமாற்ற வளர்ச்சிக்கு போகவே போக மாட்டோம். இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சிக்கணும்னா நம்ம கொஞ்சம் நம்ம அன்றாட வாழ்க்கையிலேருந்து வெளில வரணும். இதெல்லாம் நம்மளுக்கு யார் கற்றுக் கொடுப்பாங்க?
எவ்வளோ சீக்கிரம் நம்ம வாழ்க்கையில் இதெல்லாம் நம்ம கற்றுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை அழகானதாக செம்மையானதாக இருக்கும். இன்னும் கேட்டிங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய துன்பம் அனுபவிக்கிறோம் இல்லையா, அவங்க தான் ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க அறிவு நிலையிலேருந்து தான் வேலை செய்கிறாங்க, ரொம்ப மெச்சூர்டாக இருப்பாங்க. அதனால ஆன்மீகம் என்பது எவ்வளவு சீக்கிரமாக குழந்தைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்களோ அவ்வளவு அற்புதமாக இருக்கும் அவருடைய வாழ்க்கை. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் இன்முகத்தோடு அவங்க அதை ஃபேஸ் பண்ணுவாங்க. தவறான பாதையில் போகிறதுக்கு தொண்ணூறு சதவீதம் அவகாசம் இல்லை. ஏன்னா அவங்க யாருன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். அவங்க எதுக்காக வந்திருக்காங்க, எதுக்காக இதெல்லாம் நடக்குது அப்படின்றது தெரிஞ்சு போயிடும். அதனால அவர்கள் தவறான பாதையில் போவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே அவங்க மீறி போனாலும் அவர்களுடைய ஆன்மாவே அவங்களை திருத்திவிடும், சரியான பாதையில் எடுத்து செல்லப்படும். அப்போ ஆன்மீகம் என்பதற்கு வயது என்று ஒன்று இல்லை, அது தவறான புரிதல். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய ஆன்மாவை பற்றியும் இந்த பிரபஞ்சத்தோடும் இறைவனோடும் எப்படி தொடர்பு பட்டுள்ளது, ஏன் நாம் பிறக்கிறோம், ஏன் இறக்கிறோம், இறப்பினால் நடப்பதென்ன, இறப்பிற்கு பின்னால் நடப்பதென்ன, ஒவ்வொரு ஆன்மாவும் அதாவது ஒவ்வொரு மனிதனும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா மற்ற ஆன்மாங்களுக்கு விலங்குகளாக பிறந்த பூச்சிகளாக பிறந்த ஆன்மாக்களுக்கு அதை பற்றி தெரிந்து கொள்ள வாய்ப்பில்லை. அந்த உடல்களுடைய லிமிட்டேஷன் அவ்வளோதான். ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு அப்படிதான் இருக்கும். மனிதனுக்கு மட்டும்தான் ஆறாவது அறிவுன்னு ஒன்றும் இருக்கு. அப்போ மிருகங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைப்பதில்லை. அந்த வாய்ப்பு யாருக்கு கிடைக்குது? மனுஷனுக்கு மட்டும்தான் கிடைக்குது.
இந்த யூடியூப் சேனலில் நிறைய ஆன்மீக விஷயங்களையும் போட்டிருக்கோம். ஆனால்
இதுல எல்லாருமே ஏற்றுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் இதை பற்றி பிடிக்காதவர்கள் கூட, தெரிஞ்சிக்க விருப்பம் இல்லாதவர்கள் கூட ஏதாவது ஒரு மூலையில் இதை கேட்டு என்னைக்காவது ஒரு நாள் இந்த பாதையில வந்துட மாட்டாங்களா, கொஞ்சம் அவங்க வாழ்க்கையில அந்த ஒளி ஏற்படாதான்ற ஆசையில தான் நாங்கள் இந்த வீடியோக்களை போட்டுக்கிட்டு இருக்கோம்.
இப்படியும் சிலர் இருக்காங்க.
என்ன பண்றது, எனக்கு இதுல இன்ட்ரெஸ்டே வரமாட்டேங்குது, ஆன்மீகத்துல உலக வாழ்க்கையில தான் பற்று அதிகமா இருக்கு, அடுத்தது என்ன பண்ணணும், என்ன பண்ணலாம், அதுலதான் என் மைண்டு போகுது, ஆன்மீகத்தை பத்தி கேட்டால் எனக்கு போர் அடிக்குது. போர் அடிக்குதுன்னா விட்டுடுங்க, உங்க உலக வாழ்க்கைக்கு திரும்பி போகலாம். ஆனா என்ன பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா, உலக வாழ்க்கைக்கு நீங்க திரும்பி போக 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 மறுபடியும் உங்களை அந்த பரம்பொருள் ஆன்மீகத்தை நோக்கி இழுத்து கொண்டே தான் வரும்.
எப்படியாவது உங்களை கடைசியில மெய்ஞானத்துக்கு தான் கொண்டு வரப்படும். இந்த பிறவியா இல்லைனாலும் அடுத்த பிறவி அடுத்த பிறவி அதுக்கு வந்துட்டு கண்டிப்பா வரத்தான் செய்வாங்க. பெற்றோர்களா இருக்கட்டும், ஆசிரியர்களா இருக்கட்டும், இந்த ஆன்மீக தேடலை சிறு வயதிலிருந்து மாணவர்களுக்கு குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். அதை பெற்றோர்களும் நீங்களும் வந்து உட்காந்து Meditation பண்ணணும். ஒன் ஹவர் அம்மாவையும் அப்பாவையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு பண்ணணும். உங்களை பார்த்து பார்த்தே உங்க குழந்தைங்க கற்றுக்கும். உங்க மைண்ட் வந்து அமைதியாகும். தானாகவே நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைக்கு சொல்யூஷன்ஸ் கிடைக்கும். ஏன்னா இந்த மைண்ட் வந்து ரொம்ப பெரிய வித்தக்காரர். பெரும் சித்தர்கள் கூட உங்க மனதை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. எதையோ பண்றாங்க, எவ்வளையோ சித்து விளையாட்டுகள் பண்ணுவாங்க. மனதை மட்டும் கையாளுவது சிறிது கடினம்ன்ட்டு சித்தர்களே சொல்லியிருக்காரு. நீங்க பேரண்ட்ஸு பெரியவங்க உக்காந்துட்டு தவம் பண்ணலாம். தவம் பண்ணும்போது உங்க பிள்ளைகள் பார்க்க ஆரம்பிக்கும். அப்போ அவங்களுக்கும் அதை சொல்லி கொடுக்கலாம். சில பெற்றோர்களுக்கு பயம், நம்ம பிள்ளைகளுக்கு தியானம் சொல்லி கொடுத்தா பசங்க வந்து சன்னியாசம் போயிடுவாங்களோ, துறவி ஆயிடுவாங்களோ, கல்யாணம் வாழ்க்கை என்ற மாதிரி இருக்க மாட்டாங்களோ, அன்ட்டு இல்லறத்துல இருக்க மாட்டாங்களோ, சொசைட்டி என்ன பேசும்ன்ட்டு நினைப்பாங்க. ஆன்மீக பாதை என்றது ஒரு அவசியமானது ஒன்று. உங்க ஸ்தூல தேகமான உங்க பிசிக்கல் பாடிக்கு வாயினால் எப்படி உணவு கொடுக்கிறீர்களோ அதே மாதிரி உங்களுடைய ஆன்மாவுக்கு உயிருக்கு உணவு
தியானத்தினால் மட்டுமே கொடுக்க முடியும்.
உங்கள் வாழ்க்கை மாறும், பாதையும் மாறும். உங்க பிள்ளைகளுடைய ஃபியூச்சருக்கு எது நல்லதோ அதை செய்யுங்க. ஏன்னா அமைதியான மனம்தான் நல்லது எப்பயுமே. எந்த அளவுக்கு சீக்கிரமா ஆன்மீகத்தில் ஒரு ஆன்மா வருகிறதோ அந்த அளவுக்கு அந்த ஆன்மா பக்குவ நிலையை அடைகிறது. ஒரு நல்ல பாதையில் சென்று ஒரு நல்ல நிலையில் வீடு பேறு அடைய வாய்ப்பு இருக்கு. அதற்கு பெற்றோர்கள் நீங்க உதவி செய்யணுமே தவிர்த்து ஏதோ பிசிக்கல் இந்த மெட்டீரியல் லைஃப்ல பண்ற விஷயங்களை மட்டுமே பண்ணா பத்தவே பத்தாது. இதை போன்ற மேலும் மேலும் நல்ல பதிவுகளுக்கு மறக்காம ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு அனுப்புங்கள்.
குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.